தேவனே இன்று என்னை உருமாற்றும். ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி. பிசாசின் கண்களை குருடாக்குங்கள். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி பதினான்கு. என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். வாசிக்க வேண்டிய பகுதி ஏசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு வரை. கர்த்தாவே, நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். நீர் அதிசயமானவைகளை செய்தீர், உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகள். நீர் நகரத்தை மண்மேடும் அரணான பட்டணத்தை பாழுமாக்கினீர். அந்நியரின் ராஜதானியை ஊராய் இராதபடிக்கும் என்றைக்கும் கட்டப்படாதபடிக்கும் செய்தீர். ஆகையால் பலத்த ஜனங்கள் உம்மை மகிமைப்படுத்துவார்கள். கொடூரமான ஜாதிகளின் நகரம் உமக்கு பயப்படும். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். வறட்சியான இடத்தின் காங்கை மேகத்தினால் தணிவது போல அந்நியரின் மும்முரத்தை தணிய பண்ணுவீர். மேகத்தின் நிழலினால் வெயில் தணிகிறது போல் பலவந்தரின் ஆரவாரம் தணியும். சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். அது கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சரசமும் ஊனும் நிணமும் உள்ள பதார்த்தங்களும் தெளிந்த பழமையான திராட்சரசமும் நிறைந்த விருந்தாயிருக்கும். சகல ஜனங்கள் மேலும் உள்ள முக்காட்டையும் சகல ஜாதிகளையும் மூடியிருக்கிற மூடலையும் இந்த மலையிலே அகற்றி போடுவார். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை இரட்சிப்பார். இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய இரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழுவோம் என்று சொல்லப்படும். கர்த்தருடைய கரம் இந்த மலையிலே தங்கும். கூளம் எருக்களத்தில் மிதிக்கப்படுவது போல மோவாப் அவர் கீழ் மிதிக்கப்பட்டு போம். நீந்துகிறவன் நீந்துவதற்காக தன் கைகளை விரிப்பது போல் அவர் தமது கைகளை அவர்கள் நடுவிலே விரித்து அவர்கள் பெருமலையையும் அவர்கள் கைகளின் சதி சற்பனைகளையும் தாழ்த்தி விடுவார். அவர் உன் மதில்களுடைய உயர்ந்த அரணை கீழே தள்ளி தாழ்த்தி தரையிலே தூளாக அழிப்பார். ஆமேன். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகத்தில் நமக்கு மறைவிடம் அவசியம். எங்கு பார்த்தாலும் விவரிக்க முடியாத துன்மார்க்கமும் கொடுமைகளும் வஞ்சனைகளும் சுற்றியுள்ளன. உலகமும் அதிலே உழன்று கொண்டிருப்பதுதான் பெருமை என்று நினைக்கிறது. உலகம் நம்மில் தங்க வாய்ப்பாக அமையும் ஒரு சிறு மூலையை கூட நாம் கொடுத்து விடக்கூடாது. நாம் எதனை மிக சிறியதென எண்ணுகிறோமோ அது நம் இரத்தத்தையே குடிக்கும்.
தேவராஜ்யத்தின் பிள்ளைகளை நாசப்படுத்த தூசணம், பரிகாசங்கள், புறங்கூறுதல் என பல்வேறு ஆயுதங்கள் உருவாக்கப்படுகின்றன. உங்கள் மறைவிடம் தேவனிடத்தில் இருக்கும்போது எந்த ஆயுதமும் வாய்க்காது. வேதம் எங்கிலும் பரிசுத்தவான்கள் மறைவிடத்தில் தங்கியிருப்பதையே விரும்பினார்கள். அந்த இடம் ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகிறது என்றால், அது பிசாசின் கண்களுக்கு மறைவாக இருக்கிறது. அவனால் அதை பார்க்க முடியாது. அவன் கண் குருடாக்கப்படுகிறது. அவன் குழப்பமடைகிறான். அவனை பொறுத்த மட்டிலும் மறைவிடத்தில் இருக்கும் மனிதன் காணப்படாமல் இருக்கிறான். அது பிசாசை மிரளச் செய்கிறது. பிசாசு அவனுக்கு எளிதாய் அகப்படும் இரையை போல் இருக்கிறான். இயேசு கிறிஸ்து என்னும் பலத்த துருகத்தை உங்கள் புகலிடமாக கொள்ளும்போது எந்த பிசாசும் அதற்குள் நுழைய முடியாது. நாம் இரட்டை வாழ்க்கை வாழ்வதை நிறுத்திவிட்டு நம் ஜீவனுக்காக ஓடாமல் பிசாசின் பகுதிகளை கைப்பற்ற யுத்தம் செய்ய துவங்க வேண்டிய நேரம் இதுவே. ஆனால் முதலாவது நமக்கு ஒரு மறைவிடமும் கேடகமும் தேவை. பிசாசு நம்மை காணாத போது நாம் அவனை பார்த்து வீழ்த்தக்கூடிய ஒரு இடத்தில் நாம் இருப்பது அவசியம். தேவனுடைய வசனத்தில் வல்லமை உண்டு. எந்த ஒரு மனுஷனுடைய இருதயம் வேத வசனத்தால் முழுவதுமாக நிறைந்திருக்கிறதோ அவன் அரணான கோட்டைக்குள் இருப்பான். பிசாசு அந்த இடத்திற்குள் வந்து நாசம் பண்ண முடியாது. வசனம் உங்களது பட்டயமாக இருக்கும்போது உங்களுக்கு முன் நிற்க பிசாசு நடுங்குவான். உங்கள் சரீரத்தின் ஒவ்வொரு அங்குலமும் தேவ வார்த்தையின் உறைவிடமாகட்டும். ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.